Hi friends, good morning. நான் வந்து தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பூண்டு, காஞ்ச மிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும், பட் என்கிட்ட இல்லை. ஸோ பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். இந்த தக்காளி சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் பாருங்கள் வதங்கிடுச்சு, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதை விட இன்னும் கொஞ்சம் கூட கூட வதக்கிக்கலாம் நம்ம. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மிளகா வந்து நாலு மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து காரம் இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு மிளகா கூட போட்டுக்கோங்க. காரமாக வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் காரம் விரும்புவாங்க. ஸோ எங்கள் பாப்பாக்கோசரம் நான் கம்மியாக போட்டிருக்கேன். அவள் காரம் சாப்பிட மாட்டா ரொம்ப. இன்னும் கூட ரெண்டு மிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒயிட் வந்து நான் எல்லாத்துலேயுமே எடுத்துட்டேன். இதில் மட்டும் லைட்டாக இருக்குது, எடுத்து போட்டுறேன். அந்த ஒயிட் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அது வந்து நமக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒயிட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வதங்கிட்டுருக்கு. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா வதக்கணும். தக்காளிலேயே வந்து கார சட்னி செய்யலாம், தக்காளி சட்னி செய்யலாம். நான் செய்கிறது வந்து தக்காளி சட்னி. இந்த சட்னி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. கார சட்னி செஞ்சால் கொஞ்சம் சாப்பிட யோசிப்பாங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தவா வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நம்ம என்ன பொருள் போடணுமோ அது போடாமல் கடுகு போட்டுட்டேன். ஸோ கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுட்டேன். நம்ம வந்து ஏன் இந்த மிஸ்டேக்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஓடிட்டுருக்கோம் எப்பயுமே. ஸோ அந்த ஒரு எண்ணங்கள் வரும்போது ஏதோ ஒரு மன கஷ்டமோ ஏதோ ஒரு திங்கிங் நம்ம மைண்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணிடுவோம். பட் அதுவே வந்து சின்ன தப்பாக இருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு பெரிய தப்பாயிடக்கூடாது. நம்ம அடுப்பில் வேலை செஞ்சிட்ருக்கோம் கேஸில். ஸோ நம்மளை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் வந்து பெண்கள் வந்து எப்பயுமே வந்து யார் நமக்கு என்ன கெடுதல் செஞ்சாலும் சரி, இல்லை நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னாலும் எல்லாத்தையும் கடந்து போக கற்றுக்கணும். எப்பயுமே வந்து ஐயோ இவங்களை இவ்வளோ நம்பியிருந்தோமே, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம முதுகில் குத்திட்டாங்களே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து ஒரு நேரத்தில் மாறும். அப்படியே மாறலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு நாம தான். ஓகேவா? நம்ம ஒரு ஃபேமிலிக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளோட கடமை அவங்களுக்கு சமைச்சு போடுறது, துணி துவைச்சி போடுறது, என்னெல்லாம் நம்ம கடமையை செய்யணுமோ நம்ம செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பசங்களை பார்த்துக்கிறது, எல்லாருக்கும் பணிவிடை செஞ்சுட்டு அப்படியே இருந்துட்டு நம்மளால் முடிஞ்சால் நமக்கு ஏதாவது திறமை இருந்தால் அதை வச்சு நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு அப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்க இன்னும் ஜாஸ்தியாக கஷ்டத்தை கொடுப்பாங்க. நம்ம ஃபீல் பண்ணுறோம், நம்ம அழறோம்னு தெரிஞ்சிட்டாலே அவங்களுக்கு வந்து இன்னும் சந்தோஷமாக இருக்கும். என்ன வந்து கஷ்டத்தை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதனால் பெண்கள் எப்பயும் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. லைஃப்பை வந்து ஹாப்பியாக வச்சுக்க பார்த்துக்கோங்க. எப்பயுமே நம்ம ஹாப்பியாக இருக்கணும். நம்ம ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து பார்த்து அந்த எதிரிகள் வந்து எதிரிகளோ இல்லை வந்து கூட இருந்து நம்ம முதுகில் குத்துறவங்களோ யாராக வேணா இருக்கட்டும், ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து பார்த்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஃபீல் பண்ணுவாங்க. சரி, நம்ம இப்படிலாம் பண்ணோம், ஆனால் அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க, அவங்க இதை பற்றியும் கவலைப்படல, நம்ம அவங்கள மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணும். இது வந்து எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். ஸோ பெண்கள் எப்பயுமே வந்து எதையும் பற்றி ஃபீல் பண்ணாமல் நல்லா வந்து லைஃப்பை வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுமோ, என்ன உங்களால் பண்ண முடியுதோ அதை செய்யுங்க. வீட்டில் இருந்து வேலைக்கு போக முடியாத பட்சத்தில் வீட்டில் இருந்து பண்ணுங்கள். லைஃப்பை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எதையும் நினச்சி அழாதீங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்ப்போம். ஸோ நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சட்னி அரைக்கலாம். இப்போ சட்னி அரைச்சி முடிச்சாச்சு. மாவு வச்சுருக்கேன், தோசை ஊற்றிட்டுருக்கேன் பாருங்கள்.
நம்மளோட சேனலில் வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக வந்து டெய்லி வந்து ஏதாவது ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்னு நான் இருக்கேன். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கல் கொஞ்சம் பழசாகிடுச்சு. ஸோ தோசை வந்து கொஞ்சம் சுமாராக தான் வருது. அதனால தான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் என்னோடய ஸ்பீச் பிடிச்சிருக்கோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் என்னோடய ஃபுல் வீடியோஸ் பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. தினமும் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கண்டிப்பாக இருக்கும் நம்ம சேனலில். சட்னி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி இந்த சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம்.
அம்மா, அம்மா, இங்கே பாருங்க.
ஓகேங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.